என்னை இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு என்று தமிழ் அன்னைக்கும் இணையின்ற தாய்க்கும் அவையினருக்கும் PULAKKAN நேயர்களுக்கும் எனது இந்நேர அன்பு கலந்த வணக்கங்கள். மிகவும் ஒரு நல்லதொரு தலைப்பிலே சங்கமித்திருக்கின்றோம். மிகவும் ஒரு காத்திரமான தலைப்பு. அதாவது திருமணத்திற்கு பின் அதிகமாக தன் சுதந்திரத்தை இழப்பது கணவனா மனைவியா என்று நாம் பார்க்கும் பொழுது கணவன் தான் திருமணத்திற்கு பின் அதிகமாக தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கின்றான் என்ற ரீதியிலே எனது கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக நாங்கள் திருமணம் என்றால் என்ன என்று பார்த்தோமே ஆனால், பல பேருக்கு அதாவது ஒரு குட்டி கண்ணாடி போட்டலுக்குள்ள இருக்கிற மீன் பெரிய கடலுக்கு கொண்டே விட்டது போல இருக்கு. ஆனா அதை விட அதிகமானோருக்கு என்ன நடக்குதுண்டா, நல்ல ஒரு பெரிய கடல்ல நீந்தி நீந்தி கொண்டிருந்த மீனை ஒரு வலையில சிக்கின மாதிரி இருக்கு. ஆகவே இந்த திருமணம் என்பது நாங்க வலையில சிக்கிற மீனா இல்ல பெரிய கடல்ல நீச்சல் அடிக்க போற மீனான்றத தீர்மானிக்கிறது எங்களுக்கு வரப்போற துணைதான். ஆகவே அந்த துணையினுடைய தன்மை, அந்த இயல்பினை வைத்துக் கொண்டே எங்களுடைய திருமணத்திற்கு முன்னான வாழ்க்கை சுதந்திரமாக இருக்கிறதா, பின்னான வாழ்க்கை சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றதா என்று நாங்கள் கருத வேண்டும். அதிலே இன்றைய கால பகுதியில், அதாவது இன்றைய இந்த ஈராயிர கால பகுதியிலே கணவன் தான் தன்னுடைய மனைவியினை விட தன்னுடைய வாழ்க்கையிலே சுதந்திரத்தை இழக்கின்றான். இதனை நாங்கள் உங்களுக்கு இன்னும் அதிகமாக அதனை தெரிவிக்க வேண்டுமானால் ஒரு மூன்று பாடல்களிலே இதனை விளங்கப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். திருமணத்திற்கு முன், அதாவது வாலிப வயதிலே இந்த ஆண்கள் எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, பத்தி குச்சி பத்தி காதுடா யாரும் என்ன உரசுற வரையில அப்படின்னு கெத்தா இருப்பாங்க. அந்த திருமண கால பகுதியில பெண்களோட நிச்சயமா அந்த தனக்குரிய அதாவது அந்த பெண்ணுக்குரிய இத நிச்சயமான அந்த திருமண கால பகுதியில அவங்க என்ன செய்வாங்கன்னா, அன்பே அன்பே கொல்லாதே என்று ஒரு காதல் மலையில இருப்பாங்க. திருமணம் ஆன உடனே அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, குயில பிடிச்சு கூண்டில் அடைச்சு வாழ கூவ சொல்லுறது உலகம் என்ற நிலைக்கு தள்ளி விடுவாங்க. அவ்வாறு இந்த ஆண்கள் முந்தின அவர்களுடைய திருமணத்திற்கு முன்னான கால பகுதியிலே தங்களுக்கு விருப்பமானதை விருப்பமான நேரத்திலே அவர்கள் சுதந்திரமாக செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் திருமணம் என்ற பந்தத்தில் அவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட பின்னர் பெண்ணினை விட ஒரு ஆணுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கின்றது, ஒரு குடும்ப தலைவனாக பொறுப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அவர்கள் அதனால் தங்களுடைய சுதந்திரம் என்பதையும் தாண்டி அந்த பொறுப்பிற்குள் நுழையும் பொழுது அவர்களுக்கு முன்பு இருந்த அளவிற்கு அவர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை அனுபவிக்க முடியாத நிலையிலேயே காணப்படுகின்றார்கள். இந்த ஈழத்து குடும்ப கட்டமைப்பினை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பெண் வழிசார் குடும்பமாகவே இருக்கின்றது. அதாவது ஆண்கள் தான் திருமணமான பின்னர் பெண்களினுடைய வீட்டிற்கு, அதாவது தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட வீட்டிற்கு செல்கின்றார்கள். இது எப்படி என்றால், வேர்விட்ட மரத்தினை பிடுங்கி இன்னொரு மர இன்னொரு இடத்திலே அதனை நடுவதற்கு சமனானது. ஆகவே அந்த கணவன்மாருக்கு அந்த வாழ்க்கை, திருமணத்திற்கு பின்னரான வாழ்க்கை, முகம் தெரியாத நபர்களுடன் தங்களுடைய முகம் தெரியாத ஊரிலே அவர்கள் இருக்கின்ற பொழுது அந்த வீட்டிலே எந்த சுவிட்சை போட்டால் எந்த லைட் எரியும் என்று கூட தெரியாத அளவிற்கு இருக்கின்றார்கள். அவ்வாறு அவர்களுடைய சுதந்திரமானது இழக்கப்படுகின்றது. இதற்கும் அடுத்ததாக குழந்தை என்று வந்துவிட்டால் பார்த்தோமானால், நாங்கள் அனைவரும் அறிந்தது, ஒரு குழந்தை தன்னுடைய அம்மம்மா அம்மப்பாவுடன் இருக்கின்ற அந்த பந்த பந்தமா இல்லை தன்னுடைய அப்பப்பா அப்பம்மாவோடு இருக்கின்ற பந்தமா அதிக அளவில் இருக்கின்றது, நெருக்கமாக இருக்கின்றது. நிச்சயமாக தாய்வழி சமூகத்தோட தாய்வழி உறவின் உறவிலேயேதான் அந்த குழந்தை நெருக்கமாக இருக்கின்றது. ஏனெனில் அது எங்களுடைய ஈழத்து தமிழ் கலாசாரமாகவே இருக்கின்றது. இப்படி தன்னுடைய தாத்தா பே தாத்தா பாட்டியுடன் அந்த பேரன் பேத்திகள் நெருக்கமாக இருப்பதை கூட அந்த ஆண்களுக்கு ஆண்களை விட பெண்களுக்கு அது அதிகமாக இருக்கின்றது. இந்த வகையில் அவர்களுடைய சிறிதளவு சுதந்திரம் அவர்களுக்கு இல்லாமல் இருப்பது நிதர்சனமான உண்மையாகவே காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் பார்த்தோமானால் உலக அளவிலே மூன்றில் ஒரு பங்கு இளைஞர்கள் திருமணம் செய்யவே அவர்கள் துணிவாக இல்லை, அவர்கள் திருமணம் வேண்டாம் என்று இருக்கின்றார்கள். அதிலும் தற்பொழுது ஆண்களை விட, அதாவது சாரி பெண்களை விட ஆண்கள் திருமணம் செய்யாமல் தாங்கள் தனியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்ன? திருமணம் செய்தால் எங்களுடைய சுதந்திரம் இழக்கப்படுகின்றது. ஆகவே நாங்கள் திருமணம் செய்யாமல் நாங்கள் தனியாக எங்களுக்கு ஒரு வேலை இருக்கின்றது, நாங்கள் எங்களை பார்த்துக் கொள்வோம் என்ற ரீதியில் அவர்களுடைய மனப்பாங்கு வளர்கின்ற அளவிற்கு இந்த திருமணத்திற்கு பின் கணவன்மாருடைய சுதந்திரம் அதிகமாக இழக்கப்படுகின்றது. அதனை விட மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம், இன்றைய கால பகுதியில் நாங்கள் யதார்த்தமாக சிந்திப்போம். பெண்களும் ஆண்களும் சமமாகவே வேலை செய்கின்றார்கள். எங்களுடைய பேச்சாளர்கள் கூறியவாறு நடுவர் அவர்களும் இந்த கருத்தை முன்வைத்திருந்தார்கள். சமையல் அறையில் கூட ஆண்கள் பெண்களுக்கு உதவி புரிபவராகவே இருக்கின்றார்கள். இந்த நாங்கள் பெண்கள் மற்றும் ஆண்களுடைய இயல்பியல் தன்மையை நோக்கும் பொழுது பெண்களானவள் ஒரு குடும்பத்தை கட்டமைக்க வேண்டும், பிள்ளைகளை பராமரிக்க வேண்டும் இயல்பியலிலேயே அவளுடைய வாழ்க்கை படைக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆனால் அந்த கணவன், அதாவது ஆண்கள் என்பவர்கள் ஒருமுக சிந்தனையோடு ஒருமுக சிந்தனையோடு அவர்கள் அந்த பொறுப்பினை எடுத்து தன்னுடைய குடும்பத்தினை வளர்க்க வேண்டும் என்ற ரீதியிலே அவர்கள் உத்தியோகத்தன்மையுடன் நோக்கிய ஒரு வாழ் வாழ்வியலிலே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த வகையிலே இயல்பாகவே பெண்ணுக்கு குடும்பத்தை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அது அவருடைய கடமை. சுதந்திரத்தை இழத்தல் என்ற கட்டமைப்புக்குள் அது வராது. ஆனால் ஆண்களிடம் அந்த வெளி உலகிலே அவர்கள் எத்தனையோ அழுத்தங்களை சந்திக்கின்றார்கள். தன்னுடைய அதாவது பொருளாதார நெருக்கடியிலிருந்து தான் பெற்ற குழந்தைக்கு வரன் தேடும் வரைக்கும் எத்தனையோ இன்னல்களை சந்திக்கிறார்கள். ஆனால் திருமணம் என்ற அந்த பந்தத்திற்குள் அவர்கள் நுழைந்ததால் அந்த இனி அந்த இன்னல்களையும் இனிமையான இன்னல்களாக ஏற்றுக்கொள்கின்றார்கள். இதை விட கொடுமையான விடயம் என்னவென்றால், அதாவது திருமணம் செய்து வருவார்கள், பெண்களை கூட்டிக் கொண்டு வருவார்கள், அவர்களுக்கு சமைக்க தெரியாது. இந்த டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ்கள் சமைத்த சமையலை சாப்பிடுவது கூட எங்களுடைய ஆண்கள் எவ்வளவு தூரம் சகிப்புத்தன்மையோடு இருக்கின்றார்கள். தங்களுடைய தங்கள் தங்களுக்கு கிடைத்த அந்த வாழ்க்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இந்த ரூதி அதாவது அம்மாவின் கைகளினால் எத்தனையோ அறுசுவை உணவுகளை உண்ட பின்னர் அந்த லேடி டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் சமைத்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும், அது அம்மாவின் சமையலை விட அதிகமாக மிக சுமையாக இருக்கின்றது கூறவும் வேண்டும். இந்த ரீதியிலே அவர்களுடைய சுதந்திரமானது எந்த அளவு தூரத்திற்கு செல்கின்றது என்பதை ஆஹ் உங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. உம் பெண்களை விட இன்றைய காலகட்டத்தில் ஆண்கள் அதாவது குடும்ப பொருளாதார நெருக்கடியிலும் சரி, குடும்ப ரீதியிலான வாழ்வியல் கட்டமைப்புகளிலும் சரி, தங்களுடைய மனைவி சார் தங்களுடைய குடும்பங்கள் மற்றது மனைவி சார் விடயங்களை அவர்கள் அது நிர்வகிப்பதிலும் சரி, பெண்களை விட ஆண்களை அதிகமான அழுத்தங்களை அவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். தங் இன்றைய காலகட்டத்தில் பெண்கள் மாத்திரமல்ல, ஆண்களும் தங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கிறதுக்கு வழமையா ஞாயிற்றுக்கிழமையில ஒவ்வொரு ஒவ்வொரு கிழமையுமே கிரிக்கெட் மேட்ச் விளையாட போறவர்கள் திருமணமான பின்னர் வீட்டுலதான் இருக்கணும். இப்ப ஐபிஎல் மேட்ச் நாங்கள் டிவில பாக்குறதுனாலும் வைஃப்ட்ட பெர்மிஷன் கேட்டு சீரியலை மாத்தட்டுமாமான்னு ரிமோட்டை வாங்கி கெஞ்சி அதுக்கு ஒரு நாள் ஐஸ் வச்சுதான் வாங்க வேண்டி இருக்கிறது. இந்த அளவு தூரத்திற்கு இன்றைய ஆண்களும் பெண்களும் அவர்களுடைய இன்றைய இல்லற வாழ்வியலிலே ஆண்கள் பெண்களை விட ஆண்களை அதிகமாக சுதந்திரத்தை இழந்திருக்கின்றார்கள். இதுவே இன்றைய காலகட்டத்தில் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. எதிரணியினர் ஆஹ் சங்ககால உதாரணங்களை எல்லாம் காட்டியிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். ஆகவே நிதர்சனமான உண்மை யாதெனில் திருமணத்திற்கு பின் அதிகமாக தன் சுதந்திரத்தை இழப்பது கணவனே என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.